அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவோட என்ன பார்க்க போனால், இந்தியா நியூசிலாந்து போட்டியின் போது வெடித்த மொழி சர்ச்சையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூசிலாந்து எதிராக முதல் ஒரு நாள் போட்டியில் பங்கேற்ற இந்திய அணியின் KL ராகுல், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் தமிழில் பேசிய நிலையில் வர்ணனையார் செய்த முன்னாள் வீரர் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணி ஓப்பனர்கள் டெவின் கான்வே, ஹென்றி நிக்கோல்ஸ் ஆகியோர் பெரிய பார்ட்னர்ஷிப்பை அமைத்து விளையாடினர். அப்போது வாஷிங்டன் சுந்தர் பந்து வீசிய போது விக்கெட் கீப்பராக இருந்த KL ராகுல் வேகத்தை கம்மி பண்ணி போடு என்று கூறினார். இதற்கு சுந்தர் சிங்கம் சரி சரி என்று கூறினார். அப்போது வர்ணனையாக இருந்த முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் வருண் அருண் மற்றும் முன்னாள் பேட்டிங் பயிற்சியாளர் சஞ்சய் பங்கர் ஆகியோர் பேசிய விவரம்தான் இது. தற்போது பெரிய அளவில் விமர்சனமாக ஏற்படுத்தியுள்ளது. வர்ணனையை பேசும்போது முதலில் பேசிய வருண் அருண், KL ராகுல் வாஷிங்டன் சுந்தரிடம் தமிழில் உரையாடினார். வேகத்தை குறைத்து பந்து வீசு என ராகுல் கூறியது போல் தெரிகிறது. தமிழ் உத்தரவுகளை கொடுத்தால்தான் வாஷிங்டன் சுந்தர் துல்லியமாக புரிந்து கொள்வார் என்று நினைக்கிறேன். அப்படித்தானே சஞ்சய் அண்ணா என்று கூறினார். அதற்கு அவர் இதற்கு பதிலளித்த பங்கர், நான் எப்போதுமே தேசிய மொழியை மட்டுமே அதிகம் நம்புவேன் என்று கூறினார். அடுத்து பேசிய வருண் அருண், மாநில மொழியில் மட்டும்தான் நான் நம்புகிறேன், ஏன் எப்பொழுது சொன்னேன் என்று கேட்டார். பிறகு உடனே பங்கர் பேச்சை மாற்றிவிட்டார். இந்தியாவில் தேசிய மொழி என்பது எப்போதும் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்தியாவில் தேசிய மொழி என்பதே கிடையாது. பெரும்பான்மையாக இந்தி மொழி பேசுவதால் இந்தி தான் தேசிய மொழி என பலர் கூறுகிறார். தற்போது சஞ்சய் பங்கரும் இதை கூறுவதால் ஏற்க முடியாது என பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். வாஷிங்டன் முதல் போட்டியில் வாஷிங்டன் சுந்தர் ஐந்து போட்டிகளில் 27 ரன்கள் விட்டு கொடுத்த பிறகு பெவிலியன் திரும்பினார். மேலும் பேட்டிங்கின் போது கூட 8வது இடத்தில் தான் ஆடினார். இந்நிலையில் இப்போட்டியில் முடிந்த பிறகு வாஷிங்டன் சுந்தருக்கு ஸ்கேன் செய்து பார்த்தபோது அவருக்கு இடது பக்க விடா எலும்பு காயம் ஏற்பட்டுள்ளது. காயத்தின் தன்மை பெரிதாக இருந்தால் சுந்தரை எஞ்சிய 2 போட்டியிலிருந்து நீக்கவும் வாய்ப்புள்ளது என்று தெரிகிறது. நன்றி.